Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோவக்காய் வச்சு குழம்பு எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். ஜென்ரலாக கோவக்காயில் வறுவல், பொரியல், அப்புறம் கிரேவி இது கூட செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் கோவக்காய் வச்சு குழம்பு வந்து பண்ண போகிறோங்க. கோவக்காய் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்படி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நீங்களும் குழம்பு செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு 200 கிராம் அளவுக்கு கோவக்காவை நல்லா நீல வாக்கில் எடுத்துக்கு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கோவக்காவை நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்புக்கு கூட நம்ம கட் பண்ணிக்கலாங்க. கோவக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து தூள் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா 10 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுறலாங்க. ஆயிலில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற நல்லா வேக வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம குழம்புல போடும்போது கொஞ்சம் நச்சு நச்சுன்னு இருக்காது, அதுக்காக தான். நல்லா பாருங்கள், இப்போ நல்லா மூடி போட்டு வதக்கிட்டு அப்பப்போ நம்ம மூடியை திறந்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டு நல்லா வந்து வேக வச்சுட்டு நம்ம தனியாக இதை எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து வந்து புளி, இந்த அளவுக்கு புளி எடுத்து நல்லா நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அது தனியாக அது பாட்டுக்கு ஊறிட்டே இருக்கட்டும். இப்போ தேங்காய் வந்து நான் இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து திருவுன தேங்காய் எடுத்துருக்கேங்க. அதையும் மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா வந்து நம்ம இப்போ அதில் அரைச்சிக்க போகிறோம். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் நான் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி வந்து 2 துண்டு, பூண்டு வந்து 2 பற்கள் பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். ஸோ இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப தண்ணி இல்லாமல் இந்த பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருக்கும். நம்ம நார்மலாக வைக்கிற குழம்பு மாதிரி இருக்காது. இஞ்சி பூண்டுலாம் சேர்த்துருக்கோம், அதே மாதிரி புளியெலாம் சேர்த்து பண்ணுறோம் இல்லையா, அதனால் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஆனியன் நல்லா ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி அளவுக்கு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு குழைவாக தக்காளி வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து புளி ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை கரைச்சிட்டு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வந்து நம்ம வீட்டில் அரைச்சிருக்க குழம்பு மிளகாத்தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையே ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு புளிப்பு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு தண்ணி தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ நல்லா வதக்கி வேக வச்சுருக்க கோவக்காயையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா அந்த தேங்காய் பேஸ்ட், அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இப்போ வந்து நம்ம உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா வந்து அடுப்பு ஃபுல்லில் வச்சுட்டு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா குழம்பு வந்து கொதிச்சிருங்க. கொதித்ததுக்கப்புறமா நம்ம எப்போதும் போல் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா குழம்புல இந்த மசாலாவோட ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. மேலே நல்லெண்ணெய் விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான குழம்பு வந்து நமக்கு பாருங்கள், சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்து குழம்பு தயாராகிடுங்க. சூப்பரான சுவையான கோவக்காய் குழம்பு வந்து நமக்கு தயாராகிடுச்சு. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டேன். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. நல்ல சூடான ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. அதேமாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி எதோட வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கோவக்காவும் நல்லா நம்ம வேக வச்சு பண்ணியிருக்கனால நீங்கள் நல்லா பசங்களுக்கு நல்லா மசிச்சுட்டு அப்படியே எடுத்து சாதத்தில் பிசைஞ்சு ஊட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். பசங்களும் இதெல்லாம் எடுத்து ஓரமாக போடாமல் நல்லா மசிச்சு நம்ம வந்து கொடுத்துட்டோம்னு சொன்னால் கோவக்காயும் சாப்பிடாத பசங்க கூட நல்லா சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம வந்து புளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கனால டேஸ்ட்டும் வந்து சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். கோவக்காய் குழம்பு வந்து தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு டிஃப்ரெண்ட்டான இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு செய்கிற ரெசிபிஸ் தான் எல்லாமே நம்ம வந்து போடுறோங்க. அதையும் மறக்காமல் பாருங்கள். எல்லாமே ஹெல்த்தியான ரெசிபிஸ் தான், நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.